அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆக்கள் கபூலாகக்கூடிய, இன்னும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படக்கூடிய புனிதமான வியாழக்கிழமை இரவில் இருக்கோம். இந்த இரவு என்பது மிக மிக உயர்ந்த இரவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இரவில் நம்ம எந்த அமல் செஞ்சாலும் அதற்கு பல மடங்கு சிறப்புகளையும் பல மடங்கு நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். எனவே தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறப்பு மிகுந்த ஸலவாத். இந்த செலவாத்து நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய லட்சிய கனவுகள் நிறைவேறும். அது மட்டுமல்ல, நமக்கு நற்செய்திகள் தேடி வரும், அழகான நல்ல முடிவுகளும் கிடைக்கும். இன்னும் இந்த சலவாத்தின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த வாரம் முழுவதும் நம்முடைய ரிசுக்கில் மிக பெரிய அளவிற்கு பரக்கத்தை வாரி வழங்குறான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த செலவாத்தை இன்றைக்கு எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 முறையாவது நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. இப்போ அந்த அழகான செலவாத்து என்ன, அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் ஹைரில் அனாமி வ மிஸ்பாஹில் லலாமி வ ரசூலில்லாஹில் மலிக்கில் அல்லாமில் முசல்லி பில்லைலி வன்னாசு நியாம் வர்சுக்னா ஹுஸ்னல் ஹிதாம். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே மனிதர்களில் சிறந்தவருமான, இருளிலிருந்து மக்களை காப்பாற்றுபவருமான, அல்லாஹுடைய தூதருமான, இன்னும் வானவர்களின் மன்னனான எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, இன்னும் இரவில் மற்றவர்கள் தூங்கும்போது நின்று கொண்டு வணங்கக்கூடிய மனிதர்களின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்களுக்கு அழகான நற்செய்தியை வழங்குவாயாக. இன்னும் எங்களுக்கு ரிசுக்கில் பரக்கத்தை பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை நம்ம இன்றைய தினம் அல்லது ஜுமாவுடைய தினம் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவை நீங்கள் எந்த நிமிடம் கேட்டாலும் சரி, இந்த செலவாத்தை 3 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் இதனுடைய பரக்கத் கொண்டு என்னுடைய இந்த காரியத்தை நடத்தி கொடியா அல்லாஹ்னு கேளுங்க. என்னுடைய காரியங்களில் அழகான முடிவை கொடியா அல்லாஹ்னு கேளுங்க. எனக்கு நேர் வழி காட்டியா அல்லாஹ்னு கேளுங்க. எனக்கு சிறந்த நான் விரும்பக்கூடிய நற்செய்தியை கொடியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. கட்டாயம் இந்த செலவாத்தின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஹாஜத்தையும் கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.